இப்போ ஒரு படம் வந்தது, வாரிசுன்னு ஒரு படம்.
ம்.
அந்த படத்துல நடிச்சு அழகா நடிச்சிருந்த ஒரே நடிகர் சரத்குமார் மட்டும்தான். வேற யாருமே சரியா நடிக்கல. சரிங்களா?
சரி சார், விஜய்.
விஜய் தான் தப்பு தப்பா நடிச்சிருந்தாரு. ஒரு ஒரு என்ன சொல்ல வர்றாரு அவரு?
ம்.
ஒரு அப்பா முன்னால இப்படித்தான் ஆணவம் பண்ணி காமிக்கிறது. நான் பெருசா நினைக்கிற சொத்தே உள்ள இருக்கும்போது இதெல்லாம் எதுக்குங்கன்னு சொன்ன படம்.
சூரியவம்சம். ம்.
சொல்லுங்க, ஒரு அப்பா முன்னால அவ்வளோலாம் நக்கலாவும் கிண்டலாவும் பண்றதுங்கிறது நியாயமான விஷயமா? உங்க அப்பா முன்னால் நீங்க பண்ணுங்க, அதை ஸ்கிரீன்ல சொல்லி மற்ற பசங்க எல்லாம் அவங்க அப்பா முன்னால பண்றதுக்கு நீங்க தூண்டுனீங்கன்னா நீங்க ஒரு கொடூரமான ஒரு ஆள், அப்படிதான் நான் சொல்லுவேன். சரியா? தவறு அது.
அப்ப விஜய் தவறா நீங்க பாக்குறீங்க.
ஆமா, எப்படி நீங்க அப்படி செய்யலாம்?
ஆ.
அப்ப மற்ற பசங்களாம் அவங்க அப்பா முன்னால போய் இப்படி டான்ஸ் ஆடி இப்படி எல்லாம் பண்ணி காட்டலாமா? தப்பு இல்லையா? ஒரு தந்தையை மதிக்கணும்னு சொல்லி கொடுக்குற இடத்துல நீங்க இருக்கீங்க.
ம்.
உங்க அப்பா வேணா நீங்க மதிக்காம போகலாம், அது உங்க இஷ்டம். ஆடியன்ஸ்க்கு அதை சொல்லி கொடுக்க கூடாது, தவறு.
ம்.
எவ்வளவு ஒழுக்கங்களையும் நல்ல விஷயங்களையும் கற்பிச்ச சினிமா, போதிச்ச சினிமா, நல்லதோ கெட்டதோ நம்ம ஒரு விஷயத்தை புகுத்தும் பொழுது நல்ல கருத்துக்களை தான் சொல்லணும். அது விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அப்படித்தான். அஜித் சொல்லுங்க, நடிக்க சொல்லுங்க, அந்த மாதிரி பண்ண மாட்டார். அவர் ஆயிரம் இருந்தாலும் அவருக்கு ஒரு நடிப்புக்கு ஒரு விஷயம் வச்சிருக்காரு, செய்ய மாட்டாரு. அவர்கிட்ட ஒரு மாதிரியான ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கும் பொழுது மதிக்கணும்னு சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா மதிக்காத மாதிரி நீங்க பண்ணக்கூடாது.
பூவே உனக்காக படத்துல நீங்களும் ஒரு சீன்ல வருவீங்களா? எந்த சீன் சார் அது? ம்.
அதாவது விஜய் சார் வந்து சங்கீதா மேடம் ஏமாத்திட்டே இருப்பாங்க, எனக்கு நொண்டிடுச்சு, என்னால் ஆக்சிடென்ட் ஆகி கால் போயிடுச்சு இந்த மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க கண்டுபிடிச்சிருவார் விஜய், சார்லி ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சி இதுக்கு என்னடா பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆணியெல்லாம் வச்ச ஒரு கட்டையை ரெடி பண்ணி, இதுக்கு அக்குபஞ்சர் வைத்தியம் தான் கரெக்டா, இந்த ஆணியை வச்சு அந்த காலில் சாத்தணும்னா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அதை பண்ண பார்க்கும்போது அந்த அம்மா எஸ்கேப் ஆகிட்டு ஓடிடும், கட்டையெல்லாம் போட்டுட்டு.
ஆ. ம். ம். ம்.
அப்படி அது ஓடும் பொழுது இவங்க துரத்திட்டே வருவார் விஜய் சார். அப்போ சைக்கிள் நிறுத்திட்டு நான் யூரின் போயிட்டு இருப்பேன் ரோடு ஓரமாக.
ஆ.
அந்த சைக்கிளை எடுத்துட்டு நானும் சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லி பின்னாடி ஓடுவேன், அவரும் பின்னாடியே துரத்திட்டு வருவார்.
உங்க சைக்கிள் எடுத்துட்டு அவங்க போயிருவாங்க.
சங்கீதா போயிடுவாங்க.
ஆ. ம்.
அப்புறம் வந்து நான் நின்று சிஸ்டர் அப்படின்னு கேட்பேன். விஜய் சார் பின்னால் வந்து தட்டி, ஜிப்பை போடையா முதல்ல, சிஸ்டரா சிஸ்டர் அப்படின்னு.
ம்.
ரொம்ப நல்லா அந்த நேரத்தில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆன ஒரு சீன்.
தேவயானி மேடம் கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்றப்போ அவங்க என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லலை சார், லவ் அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம்.
ம். ம்.
எப்போ லவ் பண்ணுறோம்னு 2-3 பேருக்கு தெரிஞ்சதோ உடனே நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம்.
யார் அந்த 2-3 பேரு?
லிங்குசாமி சார் அந்த ஆனந்தம் ஷூட்டிங்கெல்லாம் நான் போயிருந்தேன், அவங்க வர சொல்லியிருந்தாங்க.
ஆ. சரி.
அங்கே வச்சு லிங்குசாமி சார் சொன்னார் போல இருக்கு, அவர் உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறாரு தெரியுமா மேடம் அப்படின்னு.
ம். ஆ.
அப்போ மேடத்துக்கே ஷாக் ஆகிடுச்சு, என்னது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. அவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்லவே இல்லை அந்த மாதிரி எதுவும். ஏதோ ஒரு காட்சி எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது லிங்குசாமி சார் ஏதோ பேச்சுவாக்கில் சொல்லிட்டார், அவர் கொஞ்சம் படப்படன்னு அப்போ பேசிட்டு இருந்தார், டப்புன்னு ஏதோ உளறிட்டார் போல இருக்கு. நான் லிங்குசாமி சார்ட்டே நான் ஒன்றும் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொன்னது கிடையாது. அவராக ஏதோ போட்டார், லிங்க் பண்ணிட்டாரு, அந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சுன்னு இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். தேவயானி மேடம் உங்களுக்கு எப்பயாவது இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
எப்பயாவது இல்லை, எப்பவுமே அதுதான் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆ.
நிறைய அவங்க சமைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 மாதம் நான் உப்புமா மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஏன் சார்?
உடம்புக்கு வந்து அரிசி சாப்பாடெல்லாம் சேர்த்துக்கல, ஒரு மாதிரி முதுகு வலி இதெல்லாம் வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டு நான் கோதுமை உப்புமாவை ஒரு 3 மாதம் பக்கம் வெறும் கோதுமை உப்புமா 3 வேளையும் சாப்பிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா உப்புமாவோட பிராண்ட் அம்பாசிடர் இவங்க தானே, அதனால்.
ம்.
அப்புறம் பார்த்தா மறுபடியும் அரிசி சாப்பாடு செட் ஆயிடுச்சு. அவங்களே சொல்லுவாங்க, இட்லி உப்புமாவோட பிராண்ட் அம்பாசிடர் கடந்த 25 வருஷமா நான் தான், என்ன கேட்காம யாராவது உப்புமா செய்யக்கூடாதுங்கிறதுல.
ஆ. ம். யார் வீட்லயும் செய்யக்கூடாது. ஆ.
இட்லி உப்புமா ஒரு ரொம்ப சூரிய வம்சத்தை மறந்தாலும் நாங்கள் மறந்துடுவோமே தவிர இட்லி உப்புமாவை மறக்க மாட்டேங்கிற அளவுக்கு ஒரு பெரிய.
ம்.